உங்கள் வாக்குகளை பறிப்பதற்கு துடிக்கிறான் modi. அவன் ஒரு இன்னொரு நரகாசுரன். அவனை தீர்த்து கட்டினால்தான் தமிழ்நாடு நன்றாக இருக்கும். ஆகவே ஒன்று சேருவோம், வென்று காட்டுவோம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெளிநாட்டில் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கொலை பண்ண சதி நடந்தது. அந்த சதி முறியடிக்கப்பட்டது. ஆனால் பாருங்க, அந்த சதியில ஈடுபட்டவங்க யாருன்னு வந்து யாருன்னா இப்போ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நேற்று வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து தென்காசியை சேர்ந்த திமுகவை சேர்ந்த மாவட்ட செயலாளர் ஜெயபாலன், அவங்க கூட வந்து எம்பி ராணி ஸ்ரீகுமாரும் மற்றும் சங்கரன் கோயில் எம்எல்ஏ வந்து இ ராஜா அந்த மேடையில் என்ன சொல்றாங்கன்னா வந்து modi வந்து இன்னொரு நரகாசுரன், இவரை வந்து தீர்த்து கட்டினாதான் தமிழ்நாடு நல்லா இருக்கும், நம்ம ஓட்டுரிமைகளை வந்து பறிக்கிறார் மோடின்னு வந்து மேடையில ஏறி ஒரு எம்பியோ எம்எல்ஏ வைத்து பேசியிருக்கிறாங்க. மக்கள் மறந்துடக்கூடாது. இதற்கு முன்னாடி வந்து முன்னாள் பிரைம் மினிஸ்டர் ராஜீவ்காந்தியை கொலை செய்ததும் வந்து இந்த தமிழ்நாட்டில் தான். அந்த கொலையாளிகள் வந்து ஜெயிலிருந்து வெளியில வந்தோடனே அதை கட்டி பிடிச்சது நம்ம திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் தான். சமீபத்தில் வந்து பார்க்கணும்னா வந்து நம்முடைய வைஸ் பிரசிடென்ட் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வரும்போது வந்து எந்த மாதிரியான வந்து பாதுகாப்பு குளறுபடி நடந்ததுன்னு தெரியும். இப்போ நாளைக்கு modi வந்து கோயம்புத்தூருக்கு வரப்போறாரு. இது ரொம்ப பெரிய ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. உண்மையாலுமே மோடிக்கு சரியான பாதுகாப்பு வழங்கணும். இதை பேசுகிற இந்த மா தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயபாலனையும் கூட இருந்த எம்பி ராணி ஸ்ரீகுமாரியும் எம்எல்ஏ ராஜாவையும் முதலமைச்சர் கைது செய்வாரா? மோடிக்கு இங்க பாதுகாப்பு கிடைக்குமா? தமிழ்நாட்டில் நடக்க போற இந்த அசம்பாவிதத்தை அசம்பாவிதத்தை வந்து தடுப்பார்களா? காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் இதுக்கு பதில் சொல்லியாக வேண்டும். அவர்தான் எது நடந்தாலும் பொறுப்பெடுத்துக்க வேண்டும். பகிரங்கமாக உங்க கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து மேடையில் பேசும்போது இதற்கு பின்னாடி முதலமைச்சர் இருக்கிறாரான்னு வந்து மக்களுக்கு சந்தேகமா இருக்குது. இந்த சந்தேகத்தை மக்க முதலமைச்சர் விளக்க வேண்டும். ஜெய்ஹிந்த்.